Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த காலை பொழுதிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே கர்த்தருடைய அன்பை குறித்து நாம் தியானிப்போம். ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தையும் வெளிப்படுத்தின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தையும் நாம் தியானிப்போம். இந்த பாடலை பாடி. ஆழமான ஆழியிலும் ஆழமான அன்பு, உயர்ந்த மலைகளிலும் உயரமான அன்பு, அளந்து பார்க்க முடியாத அளவில்லாத அன்பு, விவரிக்க முடியாத அற்புத அன்பு. ஆழமான ஆழியிலும் ஆழமான அன்பு, உயர்ந்த மலைகளிலும் உயரமான அன்பு, அளந்து பார்க்க முடியாத அளவில்லாத அன்பு, விவரிக்க முடியாத அற்புத அன்பு. இயேசுவின் அன்பு இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத பூரண அன்பு. இயேசுவின் அன்பு இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத பூரண அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு. மனிதர்கள் மாறினாலும் மாறிடாத அன்பு, மகனாய் ஏற்றுக்கொண்ட மகா பெரிய அன்பு. மனிதர்கள் மாறினாலும் மாறிடாத அன்பு, மகனாய் ஏற்றுக்கொண்ட மகா பெரிய அன்பு. என்னை மீட்பதற்காய் உலகத்திலே வந்து தன்னையே தந்து விட்ட தகப்பனின் அன்பு. என்னை மீட்பதற்காய் உலகத்திலே வந்து தன்னையே தந்து விட்ட தகப்பனின் அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு. இயேசுவின் அன்பு இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத பூரண அன்பு. இயேசுவின் அன்பு இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத பூரண அன்பு. ஆமென். இயேசுவின் அன்பு இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத பூரண அன்பு. இது தெய்வீக அன்பு, இது பூரணத்தின் அன்பு. மனிதர்கள் கொடுக்கக்கூடிய அன்பு கதைகள் அல்ல. மனிதர்களை திரியேக தேவனாம் நம் தேவன் படைக்கும் பொழுது அன்பிலே படைத்தார். அவருடைய சாயலாக அவருடைய ரூபத்தின்படி படைத்தார். இதை தாண்டி அவர் நம்மை இன்னும் அதிகமாய் நேசிக்கிறவராயிருந்தார். தவறிழைத்தாலும் மன்னிக்கக்கூடிய தகப்பனாய் மாறிவிட்டார். அவருடைய அன்பில் அன்று முதல் இன்று வரையிலும் எந்த மாற்றமும் இல்லை. அந்த அன்பை குறித்து தான் இன்னைக்கு நாம தியானிக்க போறோம்.
ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் முதல் வசனம். ஆதாம் தன் மனைவியாகிய ஏவாளை அறிந்தான். அவள் கர்ப்பவதியாகி காயினை பெற்று கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்றாள். கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்றாள். இங்க ஆதாமுக்கு ஏவாளுக்கு தான் குழந்தை பிறக்குது. ஆனால் ஏவாள் சொல்றா, கர்த்தரால் ஒரு மகனை பெற்றேன், ஒரு மனுஷனை பெற்றேன். என்ன காரணம்? ஏதேன் தோட்டத்தை விட்டு தேவன் வெளியே அனுப்பினாலும் பின்தொடர்ந்து வந்து அன்பு செய்கிற தேவனாக இருக்கிறார். முதல் பிரசவத்தை திரியேக தேவனாம் நம் அன்பு தகப்பன் தானே ஏவாளுக்கு பிரசவத்தை பார்த்திருக்கிறார். அதனால்தான் அவங்க ரொம்ப தெளிவா சொல்றாங்க, கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன். ஃபர்ஸ்ட் பிரசவம். நாம் அவருடைய கற்பனைகளை கட்டளைகளை கடைபிடிக்காமல் போன பிறகும் அவர் நம்மை பின்தொடர்ந்து வந்து அன்பு செய்கிற தேவன். அவருடைய அன்பில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த உலகம் தேவனுடைய அன்புக்கு தனி பெயரை கண்டுபிடித்து வைத்திருக்கிறது. அதுதான் அகாப்பி அன்பு. மனிதனுடைய அன்பு மாறிக்கொண்டே இருக்கலாம். ஒரு காதலன் காதலியின் இடத்திலே அன்பு காட்டுவது திருமணத்துக்கு முன்பாக காட்டக்கூடிய அன்பு வெகு நேரம் காத்திருந்தாலும் அன்பாயிருப்பார்கள். தேவை முடிந்த பிறகு அன்பு மாறக்கூடியதாக இருக்கிறது. இது மனிதனுடைய அன்பு. கணவன் மனைவியும் அப்படியாக இருக்கிறார்கள், பெற்றோர்களும் பிள்ளைகளும் அப்படியா இருக்கிறார்கள். ஆனால் சில பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைக்காக உடல் உறுப்புகளையே தானம் செய்யக்கூடிய அளவுக்கு அன்பு செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். அது எப்படி எனில், இந்த தேவனுடைய அன்பு தன் உயிர் என ஒவ்வொரு மனிதனும் அன்பு செய்யக்கூடிய அளவுக்கு இருப்பதன் காரணம் அவருடைய சாயலாக அவருடைய ரூபத்தின்படி இருப்பதினால் அவர்கள் அன்பு மிகுதியாய் இருக்கிறது. ஆனால் இந்த அன்பு கூட உடல் உறுப்பையும் ரத்தத்தையும் கொடுக்கக்கூடிய, நண்பனுக்காக உயிரை கொடுக்கக்கூடிய அன்பு கூட சில நேரங்களில் மாறி போகிறது. பல வருடம், முப்பது வருடம், நாற்பது வருட அன்பு கூட சில நாள் முறிந்து போகிறது. பல வருட உறவுகள் கூட சில நேரங்களில் முறிந்து போகிறது. மனிதனுடைய அன்பு. ஆனால் தேவனுடைய அன்பு ஆதியாகமம் தொடங்கி வெளிப்படுத்துதல் வரையிலும் உயிரை கொடுக்கக்கூடிய அன்பாய் இருக்கிறது. வெளிப்படுத்துதல் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த அன்பு ஆதியாகமம் தொடங்கி வெளிப்படுத்துதல் வரையிலும் உயிரை மட்டும் கொடுக்கல, அவருடைய ரத்தத்தால் நம்மை பாவங்களற கழுவி தம்முடைய பிதா பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் மாற்றினார்.
அவருடைய அன்பு மீறுதல் செய்த நம்மை, பாவம் செய்த நம்மை, புறக்கணித்த நம்மை தேடி வந்து அன்பு செய்கிறவர். ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே வந்த ஆதாம் ஏவாளுக்கு பிரசவத்தை முதலில் பார்த்த தேவன். ஏன்னா இந்த உலகத்துல தெரியாத ஒரு வலி வேதனை அப்படின்னாலே மனுஷன் என்னென்னவோ யோசிக்க ஆரம்பிச்சிருவான். ஏவாளுக்கு அதுதான் முதல்ல. இந்த உலகத்திலே பிறந்த முதல் குழந்தை இந்த குழந்தை தான். இந்த குழந்தை கர்த்தரால் பிரசவம் பார்க்கப்பட்ட குழந்தையாக இருக்கிறது. ஏவாளுக்கு அந்த உடல் ரீதியான மாற்றங்களை புரிந்து கொள்ளக்கூட தைரியம் இருந்திருக்காது. ஒரு தாயாய் தகப்பன் வந்து நின்று பிரசவத்தை பார்த்திருக்கிறார். அவளுக்கு தைரியத்தை சொல்லியிருக்கிறார். அவள் தைரியமாய் குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறார். தேவன் தாமே முதல் பிரசவத்தை பார்த்தார். அதுதான் இந்த வசனம் சொல்லுது, கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்றார். இது கர்த்தருடைய அன்பு. ஆதாம் ஏவாளும் தப்பு செஞ்சுட்டாங்க, வெளியே போயிட்டாங்க, எல்லாம் உண்மைதான். ஆனா தொடர்ந்து வந்து பிரசவத்தை பார்த்து மீட்டெடுக்கக்கூடிய அன்பு. அன்று மீட்டெடுத்தவர் வெளிப்படுத்தின சுவிசேஷம் வரையிலும் நம்மை பின்தொடர்ந்து வந்து தமது ரத்தத்தால் கழுவி, தண்ணீரால் இல்லைங்க, சொந்த ரத்தத்தால் கழுவி நம்மை சுத்திகரித்து பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் மாற்றின அவருக்கு அவருடைய அன்பு தான் ரொம்ப பெருசு. மனிதனுடைய அன்பு மாறி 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 போகலாம். நாமளே சில நேரம் சில இடத்துல ரொம்ப அன்பா பழகுறோம், தேவைகள் முடிந்த பிறகு அன்பை புறக்கணிக்கிறோம். நாம நம்ம ஒவ்வொருத்தரையும் சிந்திச்சு பார்க்கணும். நம்மளுடைய அன்பு மாறிக்கொண்டே இருக்கிறது. ரொம்ப நெருக்கமான உறவுகள், அன்பான உறவுகள், சொந்த பந்தங்கள் எல்லாமே சில நேரம் மாறி போகலாம் மனிதனுடைய அன்பு. ஆனா தகப்பனோடு இணைந்திருந்து தகப்பனுடைய அன்பை முழுமையாய் பெற்றுக்கொண்ட மனிதர்கள் மனைவியினிடத்திலும் கணவனிடத்திலும் பிள்ளைகளிடத்திலும் நண்பர்களிடத்திலும் அளவு கடந்த தகப்பனுடைய அகாப்பிய அன்பை முழுமையாய் பெற்று அந்த அன்பை செலுத்தும் பொழுது கிறிஸ்துவர்களாகிய நம் வாழ்க்கையில் கர்த்தருடைய தெய்வீக அன்பு இருக்கும் பொழுது குடும்பத்துல சண்டை சச்சரவு இருக்காது, கருத்து வேறுபாடு இருக்காது, சமாதானம் நிறைந்திருக்கும். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம எப்படி இருக்கிறோம்னு சிந்திக்க வேண்டிய நாள் இது. நம்முடைய அன்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது? பணத்துக்காக, பொருளுக்காக உறவுகளை தேடுகிறோமா? அல்லது கடைசி காலங்களில் என்னை எடுத்து போடுறதுக்கு ஆட்கள் வேணும்னு சில உறவுகளை வைத்திருக்கிறோமா? அல்லது எதையும் எதிர்பார்க்காத தகப்பனின் அன்பை போல அந்த அகாப்பிய அன்பு, அந்த அன்புக்கு ஒரு தனி பேரே வச்சிருக்காங்க பாருங்களேன். மனிதனுடைய அன்போடு அதை ஒப்பிடவே முடியாது. இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பு மனிதனுடைய அன்போடு ஒப்பிட முடியாது. அதுக்கு ஒரு தனி பேரே வைக்கணும். அந்த அன்பு தெய்வீக அன்பா இருக்கிறது, அது உடன்படிக்கையின் அன்பா இருக்கிறது. எப்பயோ பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக நம் மூதாதையரிடத்திலே அவர் செய்த உடன்படிக்கையை அவர் இன்னும் மீறாதவராக இருக்கிறார். அவரை கேள்வி கேட்க யாராலையும் முடியாது. ஆனாலும் அவருடைய அன்பு தீர்மானத்தின் அன்பா இருக்கிறது. முடிவு பண்ணிட்டேன், எனக்கு அவங்க நல்லது பண்ணாலும் கெட்டது பண்ணாலும் நான் அவங்களை அன்பு செய்வேன்ற அந்த மாறாத அன்பு, அதுதான் தகப்பனுடைய அன்பு. அந்த தகப்பனுடைய அன்பை நாம் முழுமையாக பெற்றுக்கொண்டால் எதிரிகளை நேசிக்க நம்மால் முடியும்.
அதனால்தான் சிலுவையில முடிவு பரியந்தத்துல சொல்றாரு, தகப்பனே இவர்கள் செய்வது என்னதென்று அறியாது செய்கிறார்கள். என்னை சிலுவையில அறைஞ்சிட்டாங்க, ஆணிகளால் என்ன அடிச்சுட்டாங்க, முள்முடியை சுட்டி இருக்கிறாங்க, சாட்டையால் அடிச்சிருக்கிறாங்க, என் உடம்புல கடைசி சொட்டு ரத்தம் சிந்துகிற வரையிலும் என்னை குத்தி கொலை செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனாலும் இவர்களை மன்னியும், இவர்கள் செய்வது என்னதென்று அறியாது செய்கிறார்கள். இந்த ரத்தத்தின் வழியாக அவர்களை நான் மீட்டெடுப்பேன். அந்த அன்பு வார்த்தையினால் விவரிக்க முடியாத அன்பாயிருக்கிறது. அந்த அன்பு இந்த உலக மனிதர்களோடு ஒப்பிட முடிய ஒப்பிடக்கூடாத அன்பாயிருக்கிறது. நாம் நம் பிள்ளைகளிடத்துல காட்டுகிற அன்பு வேறு, தகப்பன் நம் மீது அவருடைய சொந்த பிள்ளைகளாகிய நம் மீது காட்டுகிற அன்பு வேறு. இந்த அன்பின் ஆழத்தை உணர முயற்சிப்போம் இந்த நாளில். அன்புன்னு பைபிள்ல நிறைய இடங்கள் இருக்கு. அந்த அன்புன்ற வார்த்தை வரக்கூடிய எல்லா இடங்களிலும் தேவனுடைய அன்பு பூரணமாய் வெளிப்படுகிறது. இந்த தேவனுடைய அன்பை புறக்கணியாமல், இந்த தேவனுடைய அன்பை உண்மையாய் ருசித்து, இந்த தேவனுடைய அன்பை முழுமையாய் பெற்றுக்கொண்டு வாழும் பொழுது நம்ம வாழ்க்கையில உறவுகள்ல பிரச்சனை இருக்காது. எதிர்பார்ப்பில்லாத அன்பு தேவனுடைய அன்பு. எதிரிகளையும் நேசிக்கக்கூடிய அன்பு, துரோகிகளையும் நேசிக்கக்கூடிய அன்பு. காட்டி கொடுக்க வந்த யூதாஸ் முத்தமிட்டு காட்டி கொடுக்கிறார். அடுத்து என்னை காட்டி கொடுக்கிறாயா என்று கேட்ட தேவன் ஒரு நாளும் யூதாஸை குற்றப்படுத்தவே இல்லை. யூதாசனுடைய மகிழ்ச்சி கர்த்தருக்கு முக்கியமாக இருக்கிறது. எதிரிகளை நேசிக்கக்கூடியவர், துரோகிகளை நேசிக்கக்கூடியவர், தன்னை விட்டு ஓடி சென்ற சீசர்களை ஒரு நாளும் குற்றப்படுத்தாத தெய்வம். பேதுரு எங்கப்பா, அவனை வரும்போது கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லக்கூடிய அந்த தெய்வீக அன்பு. பேதுரு என்னை மறுதளிச்சு மனம் வந்து போயிருப்பான், அவனை விட்டுறாதீங்கப்பா, அவனை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லக்கூடிய அந்த தெய்வீக அன்பு, இந்த தகப்பனின் அன்பு. போதகரை தொந்தரவு பண்ணாதப்பா, உன் பிள்ளை மறிச்சு போயிட்டா, அவரை தொந்தரவு பண்ணாதுன்னு சொல்லும் பொழுது அந்த பெண்ணுடைய தகப்பன் பேசுவதற்கு முன்பதாக தேவன் பேசுகிறார். உன் விசுவாசத்தை விட்டுறாத, ஏன்னா விசுவாசம் இல்லைன்னா கர்த்தரால செயல்பட முடியாது. உன் விசுவாசத்தை விட்டுறாதப்பா, நான் வரேன், நான் உன் பொண்ணை உயிரோடு எழுப்புறேன் அப்படின்னு சொல்றார். ரத்த போக்கினால் பாதிக்கப்பட்ட பெண், எத்தனையோ கேள்விகள் தனக்குள்ள இருந்திருக்கும். மனிதர்களை கடந்து கூட்டத்தை கடந்து போய் அவரை தொட்டால் போதும், அவர்கிட்ட போயிட்டு முறையிடல, நீங்க ஏன் நான் உங்களை நம்புறேன், நீங்க ஏன் என்ன இந்த மாதிரி ரத்தப்போக்கில் விட்டுட்டீங்க, எனக்கு மட்டும் ஏன் இந்த உலகத்தில் இப்படிலாம் நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் இந்த கவலை, எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம், என்னை மட்டும் ஏன் இப்படி துன்புறுத்துறீங்க, நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க எந்த கேள்வியும் கேட்கல. அவங்க தீர்மானிச்சாங்க, நிச்சயமா இந்த தேவனுடைய அன்பு என் மேல இருக்கு அப்படின்ற விசுவாசத்தோடு அவர் இடத்துல போய் பேசல, அவங்களுடைய குறைகளை அவங்க முன்னெடுத்து வைக்கல, எனக்கு இந்த தேவை இருக்கு, என்னை ஏன் இப்படி நடத்துனீங்க, என் வாழ்க்கை ஏன் இப்படி என்று எந்த கேள்வியும் கேட்காம அவருடைய அன்பில் அவர்கள் விசுவாசம் கொண்டவர்களா இருந்தபடினால நிச்சயமா அவர் ட்ரெஸ்ஸை தொட்டா கூட சுகம் கிடைக்கும்னு விசுவாசத்தோட வந்தாங்க. இந்த தேவன் எப்பொழுதும் நம்மை நேசிக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய பாவ பலவீனங்களில் நாம் விழுந்து போயிருந்தாலும் நாம் அதை உணர்ந்து கர்த்தரிடத்தில் வரும் பொழுது அவர் நம்மை மன்னிக்கிறவராகவே இருக்கிறார்.
இவரை போல ஒரு தேவன் நீங்க எங்கேயும் பார்க்கவே முடியாது. இவருடைய அன்பை போல ஒரு அன்பு இந்த உலகத்தில் எங்கேயுமே இல்லை. இந்த தேவனுடைய அன்பை நாம் புரிந்து கொள்வோம். கர்த்தரை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம். இந்த அன்பின் ஆழத்தை உணர்வோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர். அன்பில் மாறுபாடு இல்லாதவர், கொடுத்த வாக்கை நிறைவேற்றுகிறவர், வாக்கு மாறாத நல்ல தகப்பன் அவர். அந்த அன்பின் ஆழத்தை நாம் இந்த நாளில் உணர்ந்து கொள்வோம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. God bless you. Have a good day.